Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? இப்போ மணி வந்து ஏழு மணி ஆயிடுச்சு. என்ன டின்னர் செய்ய போகிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, சாதம் சாப்பிட்டு போர் அடிக்குது, என்ன செய்கிறதுன்னு தெரியல. காலையிலையும் தோசை, சரி சப்பாத்தியாவது ரெண்டு சுட்டு சாப்பிட்லான்னு தோணுச்சு. அதனால தான் சப்பாத்தி சுடலான்னுட்டு மாவு கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுருக்கேன். சட்னி கொஞ்சமாக அரைக்கலாம், தேங்காய் சட்னின்னு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் சட்னிக்காக கொஞ்சமாக தேங்காய், பொட்டுக்கடலை, கொஞ்சம் உப்பு பாருங்கள், சும்மா கொஞ்சமாக போட்டு அரைக்கலான்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இருங்க, இந்த சட்னி அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், இந்த மிக்சியில் தான், புது மிக்சியில் தான் போடுறேன் சட்னி. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அரைக்கிறதுக்கு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி திருப்பி போட்டிருக்கேன். நல்லா தான் இருக்குது. ஆனால் சின்ன ஜாரில் வந்து சட்னி நான் போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது பவுட்ரு பண்ணுறதுக்கு அந்த மாதிரி தான் கொஞ்சம் சீக்கிரமாக யூஸ் ஆகுது. சட்னி அரைக்கிறதுக்கெல்லாம் இன்னொரு பெரிய ஜார் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, இப்போ போட்டுட்டேன். இருங்க, அந்த சட்னி அரைச்சிட்டு வந்துடுறேன். ஓகே, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி தேய்ச்சிடலாம். சப்பாத்தி பாருங்கள், ஒரு அஞ்சு சப்பாத்தி வர மாதிரி தான் மாவு பிசைஞ்சிருக்கேன். சாய் சாப்பிட மாட்டாங்க, எங்கள் பையன் சின்னவன். அதனால் எனக்கு மட்டும் ஒரு மூணு சப்பாத்தி வர மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு உருண்டை போட்டு தேய்ச்சிட்டு மிச்சம் இருக்கிறத வந்து காலையில் எப்படியோ நான்வெஜ் செய்ய போகிறோம், அதுக்கு வேணால் ஒரு ரெண்டு ரெண்டு சப்பாத்தி சுட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாவு மிச்சம் ஆயிடுச்சு. இப்போ நாலு சப்பாத்திக்கு நான் தேய்க்க போகிறேன். நீங்கள்லாம் என்ன டிஃபன் செஞ்சுருக்கீங்க, என்ன டின்னர் உங்கள் வீட்டிலன்னு சொல்லுங்கள். நான் வந்து சப்பாத்தி வந்து பாக்ஸ் டைப்பில் தான் தேய்ப்பேன், முக்கோணமாக தேய்க்க மாட்டேன். எப்போயாவது ஒரு டைம் தான் அந்த மாதிரி தேய்ப்பேன். எனக்கு வந்து இப்படி சுட்டால் தான் எனக்கு பிடிக்கும். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள், ஓகேவா? அப்போ சாப்பிட்டுட்டு பிக் பாஸ் போடுவாங்க. பிக் பாஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, யாருக்கெல்லாம் பிடிக்கலன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ம் அது என்ன கன்றாவினே தெரியல. நான் வந்து பிக் பாஸ் போடும்போது ஒரு மூணு சீசன் கொஞ்சம் ஒழுங்காக பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல, நான் பார்க்கல. ஆனால் இந்த சீசன் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்க ஆரம்பித்ததுனால இவங்க பண்ணுற ஒரு அட்ராசிட்டி எல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. அதில் இந்த திவாகர், இன்னும் ஒரு நாலு எச்சக்கலைங்க அதில் உக்காந்துக்கிட்டு பண்ணுற அக்கப்போர் இருக்குது பாருங்கள், படு கேவலமாக இருக்குது. ஆனால் வந்து நிறைய வந்து நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, விஜய் சேதுபதி ஓட்ஸ் பண்ணுறது பிடிக்கல. அது எனக்கும் பிடிக்கவே இல்லை. அந்த அந்த ஒரு கம்பீரம், அந்த ஒரு கெத்து இல்லவே இல்லை. கமல் இருந்தப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், அவர் நடந்து வரும்போதே ஒரு கம்பீரமாக இருக்கும். அவரோட காஸ்டியூம் எல்லாம் சூப்பராக இருக்கும். இது எனக்கு பிடிக்கவே இல்லை. நிறைய பேரோட வருத்தமும் அதுதான். அதுக்கு மேலே கேவலமான ஒரு ப்ரோக்ராம் தான் அது. இருந்தாலும் வந்து கமல் நடத்தும் போது ஓரளவுக்காவது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இதை யாரெல்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
பாருங்கள், இந்த பக்கம் சப்பாத்தி போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு ரெண்டு முட்டை மட்டும் போட்டு சும்மா லைட்டாக பொரியல் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கந்த சஷ்டி விரதம் இருப்பீங்க. நான் வந்து முருகர்கிட்ட சண்டை போட்டுட்ருக்கேன். அதனால் நான் இந்த இருக்கலை. எனக்கும் அவருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, எனக்கும் முருகருக்கும். அதனால் நான் இந்த வா இந்த முறை இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னுட்டு. நம்ம வேறு யார்கிட்ட போய் நம்ம சண்டை போட முடியும் சொல்லுங்கள்? கடவுள்கிட்ட தானே நம்ம சண்டை போட முடியும். கோச்சிக்கிட்டாலும் திட்டினாலும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அவர் தானே நம்மளுக்கு துணை. அதனால் என் அப்பன் முருகன்கிட்ட நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அதனால தான் நான் நேற்று கூட நான் வீடியோ போடலை, போட முடியல என்னால். வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணேன், செஞ்சேன், எல்லாமே பண்ணேன். ஆனால் என்னால் வீடியோ போட மைண்ட் இல்லை. ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருந்துச்சு. சரி, அதனால் பேசாமல் ஆகிட்டேன். இப்போ வீடியோ கூட நான் சரியாக போடுறதில்ல பாருங்கள். என்ன போங்க, அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் யாரும் இல்லை. சரி, எதுக்கு சும்மா வேலை மெனக்கட்டு போட்டு அவங்களையும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டு, அதனால் கொஞ்சம் அப்படியே யோசிச்சுட்டு பேசாமல் இருக்கேன். இன்றைக்கி டின்னர் வந்து நம்ம வீட்டில் சப்பாத்தியும் முட்டை பொரியலும் தேங்காய் சட்னி. நீங்கள்லாம் என்ன டின்னர் செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகேவா? இருங்க, சப்பாத்தி சுட்டுட்டு காமிக்கிறேன். நைட் டின்னர் ரெடி ஆகிடுச்சுப்பா. பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா சப்பாத்தி, அப்படியே பூ மாதிரி இருக்கும் சப்பாத்தி. முட்டை பொரியலும் தேங்காய் சட்னி. இன்றைக்கி டின்னர் இதுதான். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் பிக் பாஸ் பிடிக்குது பிடிக்கலன்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிட்றேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். திருப்பியும் சொல்கிறேன், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?